ஓம் சாந்தி. நம்ம உலகத்தில் யாரை நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, உங்களோட ரோல் மாடல் யார், இல்லை உங்களோட இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சனாலிட்டி யாருன்னு நம்ம கேட்டோன்னா, யாரெல்லாம் இந்த உலகத்தில் வந்து சாதனை செஞ்சுருக்காங்களோ, ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை வந்து அடைஞ்சு காட்டியிருக்காங்களோ, அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், இல்லை வந்து சினிமா துறையாக இருக்கலாம், இல்லை அரசியல் வாழ்க்கையாக இருக்கலாம், எதுலனாலும் சரி, அது ஒரு ஆன்மீகத்துறையாக கூட இருக்கலாம், எல்லாருக்குமே வெற்றி அடைஞ்சவங்கள ரொம்ப பிடிக்கும், சாதனையாளர்களை ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே விரும்புகிறது என்னென்னா சக்ஸஸ், வெற்றியை நம்ம ரொம்ப விரும்புகிறோம். வெற்றியை விரும்புகிறதுனால தான் வெற்றியாளர்களும் நமக்கு ரொம்ப பிடிக்குது. ஆனால் அந்த வெற்றிக்கு பின்னாடி அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா அதுதான் வந்து விடாமுயற்சி, ஹார்ட் ஒர்க். இப்போ அந்த மாதிரி கடின ஒரு உழைப்பு வந்து இல்லாமல் யாருமே வெற்றி அடைய முடியாது. நம்ம இன்றைக்கி பார்க்குறோம், மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சவங்க, சாதனை செய்தவங்க, சயின்டிஸ்டாக கூட இருக்கலாம். அவங்க எவ்வளவு நாள் கண் விழிச்சு எவ்வளோ தியாகங்களை செய்து தன்னுடைய ஒரு விருப்பம் என்ன இருக்கோ அதுக்காக கூட அவங்களுக்கு நேரம் கொடுக்க முடியாது. அவங்க போய் சினிமா பார்க்க முடியுமா? இல்லை அவங்க ஹாயாக பீச்சுக்கு போக முடியுமா? இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. அதிகமான தன்னுடைய உழைப்பை வந்து நேரத்தை, உடல் உழைப்பை, மனசை இதெல்லாம் ஈடுபடுத்தினாதான் ஒரு விஷயத்தில் வந்து நாம் அவ்வளோ பெரிய சாதனை செய்ய முடியும். அப்போ அந்த கடின உழைப்புங்கிறத அவங்க வந்து விருப்பத்தோடு செய்கிறவங்களா இருக்கிறவங்க தான் சாதனை செய்ய முடியும். அப்போ அந்த கடின உழைப்புங்கிறது ஒரு மனிதனால் எல்லாருனாலையும் எல்லா துறையிலையும் செய்ய முடியுது. இப்போ நாம் கூட எந்த ஒரு துறையில் நம்ம வந்து வெற்றி அடையணுன்னாலும் சரி, அது வந்து பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், ஒரு கடின உழைப்புங்கிறத செஞ்சோன்னா, கடினங்கிற வார்த்தையில் நம்ம ஆர்வத்தோட ஒரு முயற்சியை நம்ம வந்து திரும்ப திரும்ப செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மிகப்பெரிய வெற்றிகளை வாழ்க்கையில் பார்க்க முடியும். நம்மளால் இதை செய்ய முடியாது, எனக்கு வராதுங்கிற விஷயமே இருக்காது. ஓம் சாந்தி.